இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு ஜெபத்தை குறித்து வேதத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜெபம் கர்த்தருக்கு பிரியமான ஜெபம். ஜெபங்கள் பல விதங்கள் இருந்தாலும் இன்றைய மோசே செய்கிற ஒரு ஜெபத்தை குறித்து வேதத்திலிருந்து நம்ம வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லப்படுகிறது, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இது ஒரு குடும்பத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் ஒரு கூட்டத்தின் மத்தியில் நின்று ஜெபிக்கிற ஒரு ஜெபமாய் இருக்கிறது. இல்லை என்றால் அநேகர் இணைந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபமாய் இருக்கிறது. அங்க சொல்லப்படுகிறது, நாங்கள் எல்லாரும் இணைத்து அவர் ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபித்த ஜெபங்கள் இந்த ஜெபம். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் வாழ்நாள் எல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி. அப்படின்னா நம்ம ஆயுசு நாட்கள் முழுவதும் ஒரு கலிகூறுதலை கர்த்தர் நமக்கு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கீழ் வசனம்படி சொல்கிறது, காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அப்ப நித்தமும் அவர் கிருபை வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நித்தமும் ஜெபிக்க வேண்டும். அவருடைய கிருபைகளுக்காக நம்ம காத்திருப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் ஒரு கலிகூறுதலை கர்த்தர் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில அவர் கட்டளையிட்டு நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இதை அறிந்திருக்கிற நாம் இன்னைக்கு அநேக வேளையில காலையில தேவனை தேடாதபடி நம்ம ஓடுகிற ஜனங்களா இருக்கக்கூடாது. இந்நாள் முதற்கொண்டு தேவ சமூகத்துல குடும்பமாய் அமர்ந்து நாங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமா அந்த கிருபையை வெளிப்படுத்தி கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா விதமான நன்மைகளையும் கொடுத்து கர்த்தர் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மோசேயை போல நாமும் ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக் கொள்ளலாம். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். மோசேயோட ஜெபத்தின் மூலியமாய் கர்த்தர் எங்களோடு நீங்க பேசி இருக்கிறீங்க தகப்பனே ராஜா. ஆண்டவரே, எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படியா காலையில உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி ராஜா, ஒவ்வொருவரும் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிருபையை வெளிப்படுத்தி கொடுங்க ராஜா. திருப்தி இல்லாத வாழ்க்கையில ஒரு திருப்தியை கொடுங்க. ஆயுள் முழுவதும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து கர்த்தர் நடத்துங்கப்பா. மகிமை வெளிப்படுத்தி தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.